எப்படி மன்னிக்க முடியும்? Praise the Lord. அப்பொழுது இயேசு, தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னார். லூக்கா எழுதிய நற்செய்தி 23:34. என்னதொரு அன்பு! தன்னால் உருவாக்கப்பட்ட மனிதன் தன்னை சாவுக்கு கையளித்து தன்மேல் காரி உமிழ்ந்து தன்னை கொடூரமாக தாக்கி மரணத்திற்கு கையளித்த பொழுதும் கூட அவனுக்காக தன் பிதாவிடம் மன்னிப்பை கோரிய நம் அன்பர் இயேசுவின் அன்பை என்னவென்று சொல்வது? நம்மில் அநேகர் சொல்லலாம், அவர் ஆண்டவருங்க, அதனால் அவரால் மன்னிக்க முடிஞ்சிச்சு. ஆனால் நான் ஒரு சாதாரண மனுஷன்தானே, என்னால் எப்படிங்க எனக்கு துரோகம் செஞ்சவனை மன்னிக்க முடியும் என்று. மனதிருந்தால் நிச்சயம் முடியும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அன்னை தெரசால். ஒரு முறை அவர்கள் தன் அனாதை ஆசிரமத்தில் உள்ள குழந்தைகளுக்காக ரொட்டி கொடுக்குமாறு ஒரு பேக்கரி உரிமையாளரிடம் கேட்டாராம். அதற்கு அவர், ஓ தருகிறேனே, உங்களது கரத்தை நீட்டுங்கள் என்று சொல்லி அந்த கரத்தில் காரி உமிழ்ந்தாராம். அன்னை மிகுந்த புன்முறுவலுடன், ஐயா, நீர் கொடுத்த இதை நான் எனக்கு வைத்து கொள்ளுகின்றேன், ஆனால் என் பிள்ளைகளுக்கு தயவு செய்து ரொட்டி கொடுங்களேன் என்று சொன்னார்களாம். இதை கண்ட அந்த கடை உரிமையாளர் மிகவும் மனம் வருந்தி அவரிடம் மன்னிப்பு கேட்டு அது முதல் அவர்களது ஆசிரமத்திற்கு ரொட்டி வழங்கும் நண்பர் ஆனாராம். எப்படி இவர்களால் அந்த கடை உரிமையாளரை மன்னிக்க முடிந்தது? இயேசுவின் அன்பு அவர்களில் குடியிருந்ததினால். அவர்களும் நம்மை போல ஒரு மனிதர் தானே, அவர்களால் முடியும் என்றால் நம்மாலும் நிச்சயம் முடியும். ஆம் அன்பானவர்களே, நாம் விவிலியத்தை படித்து ஆண்டவர் விரும்புவது போல், ஆண்டவர் மன்னித்தது போல், தேவ பிள்ளைகள் மன்னித்தது போல் நாமும் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் நம்மால் முடியவில்லை. ஏன்? அவர்கள் எனக்கு செய்த காரியம் அப்படி என்று நாம் நம்மை நாமே நியாயப்படுத்திக் கொள்வதுதான். உங்கள் மனக்கண்களுக்கு முன்பாக இப்பொழுது உங்களை மிக அதிகமாக வேதனைப்படுத்தியவர்களை கொண்டு வாருங்களேன். அவர்கள் உங்கள் குடும்பத்தை அவதூறாக பேசியிருக்கலாம், உங்கள் மகளின் வாழ்க்கையை கெடுத்திருக்கலாம், அல்லது உங்கள் பதவி உயர்வை தடுத்திருக்கலாம். அவர்கள் உங்களது சொத்தை அநியாயமாக அபகரித்திருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஒரு பெரிய இழப்பை சந்திக்க அவர்கள் காரணமாய் இருந்திருக்கலாம். அவர்களோடு நீங்கள் சமரசமாய் இருந்திருந்தால் நல்லது. இல்லாவிட்டால் நீங்கள் உங்கள் மனதில் அவரோடு போய் பேசுவதாக கற்பனை பண்ணி பாருங்களேன். நம்மில் அநேகருக்கு கற்பனையில் கூட அவர்களோடு பேச மனம் வராது. அவ்வளவு தூரம் மனதில் கசப்பு, வெறுப்பு. அதனால்தான் இயேசு வைராக்கியத்தின் பிறப்பிடமான இருதயத்தில், மனதில் உங்களை துன்புறுத்துபவர்களுக்காக இறைவனிடம் நீங்கள் வேண்டுங்கள், மத்தேயு 5:44 என கூறுகின்றார். ஆம் அன்பானவர்களே, நம் வாழ்க்கை அற்ப வாழ்க்கை. அழிவில்லாத நித்திய பேரின்பத்தை நம் இயேசுவுடன் விண்ணுலகில் அனுபவிக்க வேண்டும் என்றால் நாமும் கட்டாயம் மற்றவர்களை மன்னித்தே ஆக வேண்டும்.
என் குடும்பத்தை சின்னா பின்னமாக்கிய, என் பதவியை பறித்த, என்னோடு வழக்காடும் இவர்களை எப்படி நான் மன்னிக்க முடியும் என்று உங்களில் பலர் நினைப்பது எனக்கு நன்றாக புரிகின்றது. கடவுள் அன்பாக இருக்கின்றார். எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. பிலிப்பியர் 4:13 என்ற புனித பவுலின் வார்த்தைகளின்படி நம் தூய ஆவியானவரின் துணை கொண்டு நிச்சயம் நம்மால் பிறரை மன்னிக்க முடியும். ஆம், பிறரை மன்னித்து விட்டோம் என்பதை செயலில் காட்டுவது மிக மிக கடினமான காரியம். இதுவும் தூய ஆவியானவரின் துணையினால் மிகவும் லேசாக மாறிவிடும். அதற்கு தேவை நம்மை வேதனைப்படுத்துபவர்களுக்காக நாம் ஜெபிப்பது. ஒரு ஜெப கையேட்டை வைத்து அதில் நாம் மன்னிக்க வேண்டிய நபர்களின் பெயர்களை எழுதி அவர்களை நம் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து வந்தால் நாம் உண்மை கிறிஸ்தவர்களாக நாம் இயேசு சிலுவையில் தொங்கிய பொழுது பகைவருக்காக வேண்டியதைப் போல நாமும் செய்வதாகத்தானே அர்த்தம். அப்படியென்றால் எவ்வாறு நம் இயேசுவுக்கு சிலுவை மரணத்திற்கு பின் மகிமையான வெற்றி கிடைத்ததோ அதே போல நமக்கும் நம் வாழ்வில் இவ்வுலக மற்றும் மறுவுலக வாழ்வில் வெற்றி கிடைக்காதா? யோசிப்போம். தவறுவது மனித இயல்பு, மன்னிப்பது தெய்வீக இயல்பு. மத்தேயு 5:44. ஜெபம் செய்வோம். மன்னிப்பதில் வள்ளலே இறைவா, உம்மை போல் நானும் மற்றவர்களை மன்னித்து அவர்களோடு ஒப்புரவாக தேவையான பலத்தை எனக்கு நீ தர வேண்டுமாறு உம்மை வேண்டுகிறேன். ஆமென்.